என் பேர் கோகுலனுங்க. இது வந்து தோட்டம் வந்து தர்மபுரி மாவட்டம் அரூர் வட்டம் வேப்பநத்தம் கிராமத்தில் இருக்குது. நமக்கு ஒரு 4 ஏக்கர் தோட்டம் இருக்குதுங்க. வாங்கி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி ஒரு மேட்டுக்காடாக குச்சி பண்ணையம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ தான் ரீசெண்டாக போர் போட்டோம். போரில் ஓரளவுக்கு வாட்டர் வெல்த் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் யூடியூப் மூலமாக தான் நம்ம கேடெக் சோலார் பார்த்தேன். அவர் வந்து 2 ரெஃபரன்ஸ் நமக்கு கொடுத்தாரு எங்கள் ஊர்லேயே. எனக்கு சொந்த ஊர் வந்து சேலம் மாவட்டம். அவங்கள நேரில் சைட்டில் போய் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் டிசைட் பண்ணி அலெக்ஸ் கேடெக் சோலார்லேருந்து அலெக்ஸ் சாரை கால் பண்ணி கேட்டோம். அப்புறம் அவங்க வந்து சைட் விசிட் பார்த்துட்டு இப்போ போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த போர் வந்து 750 அடி போட்டிருக்கோம். 600 அடிக்கு 3HP machine உள்ளே இறக்கிருக்காங்க. நமக்கு வந்து 8 பேனல் போட்டு அருமையான தண்ணி வருது. ரொம்ப சந்தோஷம்.